நாக்கு நம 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 அரிக்கிறதா? ஒரே ஒரு குவாட்டர் மட்டும் சிக்கிச்சுனா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி, பொண்டாட்டி கடியில பூரா எஸ்கேப் ஆகி நிம்மதியா தூங்காம ஒரு மணி சிக்கிறீங்க.
இத பாரு, உணர்ச்சிகளை ஆசைகளை அடக்கிக்கிட்டு சாமியார் மாதிரி ஆரோக்கியமா நூறு வருஷம் வாழணுங்கிற ஆசை எனக்கு இல்ல. ஆ, நான் நினைச்சதை செஞ்சுக்கிட்டு யாருக்கும் உபதிரவம் இல்லாம ஜாலியா நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு போயிடுறப்போ.
விவேக் சார் சொல்வார்ல, குடி ஆனால் குடி உன்னை குடிக்காமல் பார்த்துக்கொள். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர், என் குடும்பத்துல நிறைய பேர் குடி இல்லாம நிறைய அழிஞ்சு போயிருக்காங்க. அது நிறைய வருத்தத்தை இன்னும் நான் அவங்க குடும்பத்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. அது நான் ரொம்ப நேர்ல பார்த்தேன்றதுனால அது இல்லாம இருந்துட்டா பெட்டர். அது முடிஞ்ச அளவுக்கு இல்லாம இருந்தா, இல்லைன்னா லிமிட்டா இருக்கிறது பெட்டர்.
சரிக்கு அழுத ஒவ்வொரு தெருவுக்கு நாலு சாராய கடையை திறந்து வச்சுட்டு குடிக்க வேண்டாம் குடிக்க வேண்டாம்னா எவன் குடிக்காம இருப்பான்? நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் அடி தங்க அண்ணா.
எந்த குடிகாரனும் இன்னில இருந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டான், நாளையில இருந்து குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவான்.